ஐயா நாங்கள் சுதந்திரம் கொடுன்னு முடிவு பண்ணிட்டோம் ஆனால் இப்படி அடிச்சுக்கிட்டு நாங்கள் எப்படி கொடுக்கறது ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டாங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கினால் எப்படி வழங்க வேண்டும் ஏன் வழங்க வேண்டும் கொடுத்ததற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை சொல்லுவதற்கு கிரிப்ஸ் குழு வந்தபோது இந்த மூன்று கட்சிகளின் சார்பில் மூன்று பேர் போனாங்க இந்திய தேச காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அப்துல் கலாம் ஆசாத் முஸ்லீம் கட்சியின் சார்பில் ஜின்னா ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு தேசங்களின் சார்பில் நவாப் பீகார் டே இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்படின்னு வெள்ளக்காரன் கேட்டப்ப போய் சாட்சி சொன்ன மூணு பேர் முஸ்லீம் அந்த முஸ்லீம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது மோடி சொல்வதற்கும் அமிஷா சொல்வதற்கும் என்ன யோகிதா இருக்கிறது இப்படி அரசு மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் உயர்வு தாழ்வு காட்டக்கூடாது என்கிற சரத்துக்கள் இருபத்தி அஞ்சுல இருக்கிறது இருபத்தி ஆறுல இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் செக்யூலர் ஸ்டேட் என்று பல பிரிவுகளில் வார்த்தையே இருக்கிறது எனவே அதை வெளிப்படையாக நாம் சொல்லி உலக அரங்கிலே நாம் அப்படி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை இதை சொல்ல வேண்டிய அளவுக்கு மோசமானவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வருவார்கள் என்று நான் நம்பவில்லை என்றார் அப்ப உணவு முறை வேற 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 பழக்க வழக்கங்கள் பண்பாடு உடை இத்தனை வேறுபாடுகள் சாதி வேற மதம் மொழி வேற இத்தனை வேறுபாடுகளை கொண்ட ஒரு தேசத்தை துப்பாக்கியின் கீழ் அடக்குமுறையிலே ஒரு இந்தியாவாக ஒரு தேசியமாக கட்டமைத்தார்கள் வெள்ளைக்காரர்கள் வெள்ளக்காரன் போயிட்டான் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது காந்தி எங்கே இருந்தார் தேச பிதா டெல்லியில இருந்தாரா தலைநகரில் இருந்தாரா பாலு சுதந்திரம் கொடியாரா நவகாலியில இருந்தார் ரத்த ஆடு ஓடிக்கொண்டிருந்தது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கு மோதல் ஒரு ஒற்றை கோவணத்தோடு ஒற்றை செருப்போடு கையில் தடியோடு துப்பாக்கி குண்டுகள் முழங்கிக் கொண்டிருந்த எல்லை பகுதியிலே காந்தி போய் உட்கார்ந்தார் அமைதி திரும்பியது சுதந்திர தேசத்தில் இல்லை ராணிப்பேட்டையில் பேசியிருக்கும் போது ஆடு நவாஸ் சொன்னார் அண்ணன் ராஜா சாய்பாவே மாறிப்பாரு நான் சொன்னேன் பேசாத இஸ்லாமியர்கள் உரிமை பாதிக்கப்பட்டிருக்கிறது நான் சாயிபா இருக்கேன் ஒருவேளை ராணிப்பேட்டையில் இஸ்லாமியர்கள் ஆதிக்க அதிகமாகி பத்தே பத்து பேர் இந்து இருந்து இருபது பேர் இருந்து அவன் பாதிக்கப்பட்டால் அவனுக்காகவும் நான் பேசுவேன் தான் சொன்னார் அண்ணா சொன்னார் கலைஞர் சொன்னார் ஸ்டாலின் அவர் சொல்லிட்டு இருக்கார் அதை எதிர்க்கக்கூடிய சக்தி இந்தியாவும் அன்றைக்கு இல்லை பாகிஸ்தான் பிரிந்து விட்டது பாகிஸ்தான் பிரிந்த போது இந்த நாடு மதச்சார்புள்ள நாடு அரசாங்கத்திற்கு மதம் சொந்தம் இஸ்லாம வழியில் இந்த அரசு நடக்கும் என்று மத சார்புற்ற நாடு என்று அறிவித்து விட்டார்கள் அறிவித்த நாட்டில் இஸ்லாமிய நாடாகிவிட்டது ஆனால் இந்தியாவில் எத்தனை கோடி மக்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் ஐதராபாத்தில் பீகாரில் மகாராஷ்டிரத்தில் மும்பையில் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற இஸ்லாமியர்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்களே இவற்றையெல்லாம் மறந்துவிட்டு இது இந்து தேசம் என்று அறிவிக்க வேண்டும் என்று அன்றைக்கு ஆர்எஸ்எஸ் குரல் எழுப்பிய போது ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் சார்பில் அரசியல் நிர்ணய சபையில் இருந்தவர்கள் ஷமா பிரசாத் முகர்ஜி போன்றவர்கள் எல்லாம் குரல் எழுப்பிய போது அம்பேத்கர் இந்த சட்டத்தினுடைய வரைவு தலைவராக இருந்த போது கே டி ஷா என்கின்ற உறுப்பினர் தான் எழுந்து சொன்னார் மத சார்பின்மை என்கிற வார்த்தையை நாம் சேர்க்க வேண்டும் என்று சொன்ன போது அம்பேத்கர் சொன்னார் அதற்கு பதிலளித்தார் பாகிஸ்தான் பிரிந்து விட்டு அந்த அரசியல் சட்டத்தில் அது ஒரு மதச்சார்புள்ள நாடு இஸ்லாம் அவருடைய அரசு மதம் என்று அறிவித்து விட்டார்கள் நாம் அப்படி அறிவிக்கவில்லை அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி அறிவித்தால் உலக நாடுகள் நம்மை பார்த்து சிரிக்க கூடும் ஏனென்றால் மதச்சார்பற்ற நாடு என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அரசியல் சட்டத்தினுடைய எல்லா பிரிவுகளிலேயும் மத சார்பின்மை இருக்கிறது அரசியல் சட்டத்துடைய பதினாலு ஈக்வாலிட்டி பிபோர்லா ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் பிபோர்லா அரசியல் சட்டத்தினுடைய பதினைந்தாவது பிரிவு மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் இருப்பிடத்தின் பெயரால் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது இப்படி அரசு மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் உயர்வு தாழ்வு காட்டக்கூடாது என்கிற சரத்துக்கள் இருபத்தி இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் செக்யூலர் ஸ்டேட் என்று பல பிரிவுகளில் வார்த்தையே இருக்கிறது எனவே அதை வெளிப்படையாக நாம் சொல்லி உலக அரங்கிலே நாம் அப்படி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை

அட்வைசரி கமிட்டி சப் கமிட்டி அரசியல் சட்டத்தினுடைய வரைவு தனித்தனி குழுக்கள் சிறுபான்மை மக்களுடைய நலத்தை பேண வேண்டும் என்பதற்காக ஒரு குழு அந்த குழுவுக்கு யார் தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைவர் அந்த குழுவில இடம்பெற்றவர் நேரு அந்த குழுவில இடம்பெற்ற இன்னொருவர் யார் பிறகு வந்த அரசியல் நிர்ணய தலைவராக இருந்த ராஜேந்திர பிரசாத் இன்னொருவர் யார் அரசியல் சட்டத்தை எழுதிய டாக்டர் அம்பேத்கர் இன்னொருவர் யார் கே எம் அரசியல் சட்டத்தினுடைய தலைவர் அந்த குழுவினுடைய மைனாரிட்டி தலைவராக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவரே இருந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார் என்ன சொல்லுகிறார்கள் என்ன பேசுகிறார்கள் என்றால் அம்பேத்கர் பயன்படுத்தி அருமையான வார்த்தை இருக்கிறது என்று என்று சொன்னால் ஜனநாயகம் சொன்னால் பெரும்பான்மை மக்கள் மக்கள் ஓட்டு ஓட்டு போட்டு போட்டு ஒரு ஒரு அரசாங்கத்தை அரசாங்கத்தை கொண்டு கொண்டு வருவது அப்படி பெரும்பான்மை வருவதற்காக அரசியல் சட்டம் எழுதப்பட்டிருக்கிறது தேர்தல் கமிஷன் இருக்கிறது ஆனால் இந்த சிறுபான்மை மக்களுடைய உரிமை இருக்கிறது இது ப்ராசஸ் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறோம் என்கிற காரணத்திற்காக சிறுபான்மை மக்களை நசுக்க கூடாது அவர்களுக்கு உரிமையை பாதுகாக்கிறோமே அதுதான் உண்மையான ஜனநாயகம் இது ஜனநாயகத்துக்கு இன்னொரு பக்கம் மெஜாரிட்டி கிடையாது டெமோக்கிரசி மெஜாரிட்டேரியன் ரூல் தான் ஆனா டெமோக்கிரசிங்கிறதுக்குள்ள அந்த டெமோக்கிரசி கீழே இருக்கிற சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கு நாம் ஏற்படுத்த அமைப்பு இருக்கிறது அதுதான் உண்மையான ஜனநாயகத்துடைய இன்னொரு பக்கம் அந்த பக்கத்திற்காக நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம் என்று

ராஜா நாடே இல்லை சொல்லிட்டார் நான் சொல்ல நேரு சொல்லியிருக்காரு என்ன காரணம் சென்னையில கட்டிருக்கிற வேண்டி மணிப்பூர்ல இல்ல அவன் போட்டிருக்க குருதா நம்ம ஊர்ல இல்ல நம்ம சாப்பிடுற இட்லி தோசை அங்க இல்ல அவன் சாப்பிடுற பானிப்பூர் இங்கே இல்ல மணிப்பூர் உணவு வேற உடை வேற பழக்க வழக்கம் வேற தென்னாட்டில் திருமணங்கள் எல்லாம் ஏறு மூலம் நடக்கணுமா பன்னெண்டு மணிக்குள்ள முடியுமா நல்ல நேரமா கேட்டு பாருங்க வடநாடு எல்லாம் சாயங்காலம் நடக்கும் இருட்டுல நடக்கும் உணவு முறை வேற உடை வேற இத்தனை வேறுபாடுகள் சாதி வேற மதம் வேற மொழி வேற வேறுபாடுகளை கொண்ட ஒரு தேசத்தை துப்பாக்கியின் கீழ் அடக்குமுறையிலே இந்தியாவாக ஒரு தேசியமாக கட்டமைத்தார்கள் வெள்ளைக்காரர்கள் வெள்ளக்காரம் போயிட்டான் வெள்ளக்காரம் போயிட்டான் போகும்போது என்ன நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பிரதமராக வந்து விட்டார் இரண்டாம் உலக போர் முடிந்து இரண்டாம் உலக போரில் பாசிச சக்திகளை அடக்கிய தோற்கடிக்கப்பட்டார் தேர்தல் நடக்கும் கிரமன் ரெட்லி பிறகு இனிமேலும் இந்தியாவை ஆளக்கூடாது ஆள முடியாது சுதந்திர போராட்டம் உச்சத்திற்கு வந்து விட்டது ஓங்கி ஒலிக்கிறது அடக்குமுறை இனிமேல் அங்கே பலிக்காது எனவே சுதந்திரம் கொடுத்து விடலாம் ஆனால் அங்கே இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது மொழி வேறு கலாச்சாரம் வேறு பண்பாடு வேறு இஸ்லாமில் இருக்கிறார்கள் கிறிஸ்துவரில் இருக்கிறார்கள் ஜெனர்கள் இருக்கிறார்கள் பௌத்தர்கள் இருக்கிறார்கள் பெரும்பான்மை மக்களாக இந்துக்கள் இருக்கிறார்கள் இந்துக்களுக்கு தலைமைதாகும் என்ற ஆர்எஸ்எஸ் ஒரு அபாயமான அமைப்பாகவும் இருக்கிறது எனவே சுதந்திரம் கொடுத்து விட்டு வந்துவிட்டால் அந்த நாடு சிறந்து போய்விடும் அப்போ அவர் சொன்னார் இப்ப கொடுக்காதீங்கன்னு சொன்னார் வின்சென்ட் ஜர்ச்சின் ஒரு தடவை நாடாளுமன்றத்தில் என்ன சொன்னார்ன்னா தி பீப்புள் ஆர் நாட் கேபபபிள் ரூல் தி கண்ட்ரீஸ் மோஸ்ட் ஆஃப் தி பீப்புள்ஸ் ஆர்

ஒரு ஒற்றை கோவணத்தோடு ஒற்றை செருப்போடு கையில் தடியோடு துப்பாக்கி குண்டுகள் முழங்கிக் கொண்டிருந்த எல்லை பகுதியிலே காந்தி போய் உட்கார்ந்தார் அமைதி திரும்பியது சுதந்திர நாள் என்று தேசப்பிதா தேசத்தில் இல்லை அப்ப எப்படி கொடுக்க போற சுதந்திர நாள் முன்னாடியே கேட்டாங்க வெள்ளக்காரவங்க அப்ப எப்படின்னு கேட்டப்ப மூணு பெரிய கட்சி இருந்துச்சு இந்திய தேசிய காங்கிரஸ் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானங்கள் கொண்ட சமஸ்தானங்களை உள்ளடக்கிய சமஸ்தானங்களுக்கான அமைப்பு கூட்டமைப்பு ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் புதுக்கோட்டை ஹைதராபாத் சமஸ்தானம் ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானம் நம்மளோட இல்ல சுதந்திரம் அடைஞ்சு நம்மளோட இல்ல அப்புறம் சர்தார் பல்லவாய் பட்டேலும் நேரு சேர்த்தாங்க அப்ப காங்கிரஸ் பேரீக்கம் என்ன சொல்லுகிறது முஸ்லீம் லீக் என்ன சொல்லுகிறது ஐநூத்தி நாற்பத்தி நாடுகளுடைய சமஸ்தானங்களின் தலைவர்கள் என்ன சொல்கிறார்கள் அந்த அமைப்பினுடைய தலைவர்கள் அவர்களும் அரசியல் கட்சி மூணு பேர்த்தையும் கூப்பிட்டா வெள்ளக்காரன் பல கிலோமீட்டர் போனான் அதற்கு அனுப்பி வைக்கப்பட்ட பேர் லார்டு க்ரிப்ஸ் க்ரிஃப்ஸ் தூதுக்குணு இந்தியாவுக்கு வந்துச்சு ஐயா நாங்கள் சுதந்திர குருன்னு முடிவு பண்ணிட்டோம் ஆனால் இப்படி அடிச்சுக்கிட்டதுன்னா நாங்கள் எப்படி கொடுக்கறது ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டாங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கினால் எப்படி வழங்க வேண்டும் ஏன் வழங்க வேண்டும் கொடுத்ததற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை சொல்லுவதற்கு க்ரிப்ஸ் குழு வந்தபோது இந்த மூன்று கட்சிகளின் சார்பில் மூன்று பேர் போனாங்க இந்திய தேச காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அப்துகலாம் ஆசாத் முஸ்லீம் கட்சியின் சார்பில் ஜின்னா ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு தேசங்களின் சார்பில் நவாப் பீகார் இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்படின்னு வெள்ளக்காரன் கேட்டப்ப போய் சாட்சி சொன்ன மூணு பேர் முஸ்லிம் அந்த முஸ்லீம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது மோடி சொல்வதற்கும் அமிஷா சொல்வதற்கும் என்ன யோகி இருக்கிறது அப்படி வாங்கின சுதந்திரம் அதற்கு பின்னால் அரசியல் நிர்ணய சபை மைனாரிட்டி ரைட்ஸ் அப்படி சொல்லுகிற போதுதான் சொல்லுகிறார் சர்தார் பட்டேல் இன்றைக்கு நாம் சிறுபான்மை மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த உரிமைகள் அவர்களுக்கு ஏதோ பச்சாவிதத்தின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்ட உரிமைகளாக இருக்கக்கூடாது இன்னும் ஒரு பத்தாண்டுகளில் ஒரு பதினைந்து ஆண்டுகளில் இந்தியாவில் இஸ்லாமியர்களும் இருக்கக்கூடாது இந்துக்களும் இருக்கக்கூடாது தேசபக்தி உள்ள இந்தியர்கள் மட்டுமே இருக்க வேண்டும் மதம் நம்மை பிரிக்க கூடாது இந்த தேசத்தில் எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும் அதை நோக்கிய முன்னெடுப்பு பயணத்திற்காக இந்த சலுகைகளை இந்த உரிமைகளை இந்த கடமைகளை அந்த மக்களுக்கு நாம் வழங்குவோம் என்று பேசியிருக்கிறார் சர்தார் பட்டேல் என்ன பேசினார் விட்டுட்டான் சிலையை வச்சு ஏமாத்திரம் அவர் ஒரு தப்பு பண்ணார் என்ன தப்பு பண்ணார் காந்தி சுட்டதுக்கு பிறகு காந்தி சுடப்பட்டதற்கு பிறகு பிரதமர் வெளிநாட்டிலே இருக்கிற போது ஆர் எஸ் எஸ் காரர்களை காங்கிரஸ் சேர்ந்து கொள்ளுங்கள் நீங்கள் தவறிழைத்து விட்டீர்கள் ஆனால் தேசபக்தி உங்களிடத்தில் இருக்கிறது என்பதை ஒப்புக் கொள்ளுகிறேன் சொன்னார் மணிக்கலான்னு சொன்னார் வேற ஒண்ணும் இல்ல திரும்ப ஆர் எஸ் எஸ் பேன எடுத்துக்கிட்டு நீங்களும் இந்தியா தான் வந்துருந்தா வந்துருக்கோங்க உங்களுக்கு ஆர் எஸ் எஸ் வேணாம் ஆர் எஸ் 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 வேணாம் போவதா எங்களோட சேர்ந்து உங்களுக்கு ஆர் ஆர்எஸ்எஸ் எஸ் கூப்பிட்டதுக்காக சர்தார் பட்டவர் நல்லவர் நேரு கட்டவர் இப்போ ஒண்ணும் பிரச்சனை கிடையாது ஆர் எஸ் அந்த நாட்டில் புனித நல்லவன் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் கெட்டவன் ஒரு தனி மனிதனை தாண்டி இப்ப நாட்டு வந்தாச்சு இப்போ காஷ்மீர் சட்டத்தை எதிர்த்தீர்களே முன்னூத்தி எழுபத குடியுரிமை சட்டத்தை எழுத்தீர்களே

பத்தே பத்து பேர் இந்து இருந்து இருபது பேர் இருந்து அவன் பாதிக்கப்பட்டால் அவனுக்காகவும் நான் பேசுகிறேன் பெரியார்கள் சொன்னார் அண்ணா சொன்னார் தான் சொன்னார் ஸ்டாலின் அவர் சொல்லிவிட்டு சொன்னேன் படித்திருப்பீர்கள் மிகப்பெரிய போராடி அவனுடைய பிறந்த நாடு அர்ஜென்டினா பிறந்த நாடு அர்ஜென்டினா பொலிவியாவிலே போய் போராடி கியூபாவிலே போய் போராடினான் பெடரல் காசோடு பிடல் காசரோடு புரட்சி வெற்றி பெற்றதற்கு பிறகு அங்கு அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டான் நிதி மற்றும் சட்டம் அவன் நாடு இல்ல அவன் போய் புரட்சி செஞ்ச நாடு கியூபா அமைச்சராக இருக்கிறான் பக்கத்தில் இருக்கிற பொலிவியாவிலே போராட்டம் புரட்சி போராட்டம் மந்திரி பதவி சொல்லிட்டு சொல்லாம கொள்ளாம அந்த ஊரை போய் ஆய்வு வந்துக்கணான் அங்க கேட்டாங்க நீ பிறந்தது அர்ஜென்டினா அமைச்சராக இருந்தது கியூபா இங்கேயா வந்து போராடுறேன்னு கேட்டான் அப்ப அவர் சொன்ன பதில் தான் அவருடைய கல்லறையில் எழுதினார்கள் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் படுகொலை செய்யப்பட்டார் அவர் சொன்னார் எந்த தேசம் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த தேசம் என் அன்னை நாடு எனக்கு நாடே இல்லடா மொழியே இல்லடா மதமே இல்லடா எங்கெல்லாம் அடிமை இருக்கான்னு அவனுக்காக போராடுவார் திமுக எங்கெல்லாம் ஆதிக்கம் இருக்கிறதோ அடிமை முறை இருக்கிறதோ அங்கெல்லாம் நின்று போராடும் என்பதற்காக இன்றைக்கு நாங்கள் எங்கள் தலைவரின் சார்பில் உத்தரவாதம் பெறுகிறோம் வரை கடைசி போராட்டத்தினுடைய வெற்றி கிடைக்கும் வரை உங்களோடு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் இருக்கும் சட்டப்பிரிவுகள்லாம் சொன்னாங்க நான் ஒன்னே ஒன்னு மட்டும் சொல்லிடுறேன் ஒரு சூட்சத்தை தெரியுமா அந்த மோடியும் அமித்ஷாவும் நான் ஓபனா சொல்றேன் பயங்கர

அப்ப ஒரு சட்டத்தை மாற்றுகிற போது திருத்துகிற போது அதற்கு பின்னாலே தரவுகள் வேண்டும் அதற்கு பின்னால விவாதங்கள் வேணும் அதற்கு பிறகு டிமாண்ட் வேணும் டிமாண்ட் எல்லாமே செய்ய முடியாத உள்நோக்கம் அப்ப தொண்ணூத்தி அஞ்சு காரணம் இருக்கா நீங்க திரும்ப வாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தார் சோனியா காந்தி இருந்தாங்க அப்ப நிறைய திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க அதுக்கு என்ன காரணம் சச்சார் கமிட்டி ரிப்போர்ட் சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்ட நாடாளுமன்றத்தில் டிஸ்கஸ் பண்ணி சச்சார் கமிட்டி என்னென்னலாம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்ததோ அந்த ரெக்கமெண்டேஷன் பரிந்துரைகளை நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டது அந்த பரிந்துரையின் அடிப்பில் கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் இரண்டாயிரத்தி பதிமூணு அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி முறையான சட்ட திருத்தம்

இந்த சட்டத்திருத்த இருக்க வேற ஒண்ணுமே கிடையாது இந்த உலகத்துல எந்த ஊர்ல இட் இஸ் அன்னோன் டு ஜூரிஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கிரிமினல் ஜூரி சிவில் ஜூரி ஸ்டூடெண்ட்ஸ் உலகத்துல சட்டம் ஏற்றுகிற எந்த நாடு இந்த அயோக்கியத்தை பண்ண முடியாது மோடியை தவிர அமித்ஷா தான் அவ்வளவு பெரிய அயோக்கியர்கள் சொல்றேன் என்ன காரணம் சொல்றேன் இது ஒண்ணுமே இல்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன சட்ட திருத்தங்கள் வந்துச்சோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி என்ன சட்ட திருத்தங்கள் வந்துச்சோ அந்த சட்ட திருத்தங்களை சச்சார் கமிட்டி மூலமாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வெள்ளை அறிக்கை மூலமாகவும் வந்த சட்ட திருத்தங்களை சைலண்டா வெளியே அதுக்கு திருத்த சட்டம் எனக்கு இதயத்தில் கோளாறு செண்டு வச்சிருக்கோம் அவருக்கு காலில் கோளாறுன்னு மூட்டு வச்சிருக்கு மூட்டை உள்ள வச்சிருக்கிறோம் சரியில்லைன்னு கால் வச்சிருக்கோம் அப்போதான் நடக்க முடியும் நான் உன்னை சரி பண்ணுறேன் அப்படின்ட்டு பச்சை செண்டை பிடுங்குறது மூட்டில இருக்கிற ஜபர்லா கான் மூட்டில் இருக்கிற வெளியே எடுக்கிறது ஏன்னா நான் நல்லா இருக்குன்னு எதாவதெல்லாம் சேர்த்தானோ அதெல்லாம் குடிக்கிட்டு என்ன சாவடிக்கிறதுக்கு பேர் நல்ல சட்டமா அதனால தான் சொன்னேன் அதனால தான் என் தலைவர்கிட்ட ஒன்றும் கேட்கல பேசின குறிப்பாக நான் தலைவர் கோச்சு போகிறாருன்னு இல்லை நீ பேசுகிறது சரிங்கிட்டார் என்ன சொன்னேன் நாடாளுமன்ற நிலைக்கு நான் இருந்தேன் ஒவ்வொருத்தரும் வந்தான் ஒரு கோடி ரூபாய் கொடுத்து கொடுத்து வந்தாங்க கான் அண்ணன் மும்பையில குஜராத்ல ஒரு கோடி ரூபாய் கொடுத்து சீனியர் கவுன்சிலர் ஆஃப் மும்பை ஹை கோர்ட் அப்பியர் பிஃபோர் அஸ் உங்களுக்கு முன்னாடி வந்தாங்க நான் சோ செக்ஷன் சொல்ற நேரல மணி 9 ஆச்சு இந்த சட்டம்லாம் தப்பு நான்தான் நான் குருகு சார் பண்ணேன் ஒழுங்க படி இத படி அத படி இத படி இப்படி சொல்றது பையனே மன கண்டு நாடாளுமன்றத்திலே சொன்னேன் உன்னுடைய சட்டத்தினுடைய ஒவ்வொரு பிரிவையும் அடித்து நொறுக்கி இருக்கிறேன் நீ கொடுத்த தவறுகள் தரவுகள் எல்லாம் தவறு அமைச்சர் கேட்டேன் உங்களுக்கு தில் இருந்தா உங்களுக்கு நேரா சொல்றேன் சவால் விடுறேன் இப்ப நீ பேசுகிற ஒரு மணி நேரம் சட்டத்தில் அமைச்சர் அவர்களை பேச டெஸ்ட் நாளை காலையில் ஜே பி சார் பார்லிமெண்ட் குழு வந்த சாட்சியங்களை எடு நான் கேட்ட கேள்விகளை எடு அங்கே வந்த உண்மையை எடு அதுவும் எழுத்துப்பூர்வமா இருக்கு இந்த ரெண்டு எழுத்துப்பூர்வமாக இருக்கிற ஒன்றை நீங்க கலந்து ஒன்னா ஒப்பிட்டு பார்த்து எது சரி எது தப்புன்னு நீ சொல்ற கருத்து சரின்னா நான் நாடாளுமன்ற பதவியை ராஜினாமா பண்றேன் உடம்புல ஓட்ட எங்கெல்லாம் இருக்கு அவங்க புத்திட்டாங்க

வராதா இதை சொன்னா சத்தம் போடுறான் சொன்னா சத்தம் போடுறான் மிகப்பெரிய போராட்டம் ஆக தொண்ணூத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி சட்ட திருத்தங்களை ஆரோக்கியமான சட்டத்தலங்களை திருட்டுத்தனமாக வெளியேற்றுவதற்கு ஒரு புதிய மசோதா கொண்டு வந்த வரலாறு உலகத்தில் மோடியை தவிர அமித்ஷாவை தவிர எங்குமே இல்லை இதை நாணயமா ஒரு செய்யறதுக்கு தைரியம் தான் என்ன பண்ணிருக்கோம்னா ரிப்பீல் பில்னு ஒன்று கொண்டு வந்திருக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுலயும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலயும் ஏற்பட்ட சட்டங்களை நாங்கள் ரத்து செய்கிறோம் சொல்றா நீ யோகிய நீ நல்லவன் நம்ப கூடிய எதிரி உண்மையா சொல்லிட்டு கொண்டு வந்த அத சொல்லாம நாங்க நல்லது பண்றோம்னு நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கே வக்கீலா இருக்கு நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கே மூணு மாசம் ஆகிற அளவுக்கு திருட்டுத்தனம் பண்ணிருக்கேன்னா நீ எவ்வளவு பெரிய ஆள் எவ்வளவு பெரிய பிராடு இதான் நாங்க கேட்டோம் தான் நான் மீண்டும் வருகிறேன் அரசியல் சட்டத்தை யார் சொன்னார்களே இந்தியர்களாக நாங்கள் இந்திய நாட்டை இறையாண்மை உள்ள நாடாக ஜனநாயக நாடாக மதச்சார்பற்ற நாடாக வீதி பீப்புள் ஆஃப் இந்தியா ஹேவிங் சாலமண்டி ரிசால் டு கான்ஸ்டியூட் இன் இந்தியா இந்திய சாவரின் செக்யூலர் சோசியலிஸ்டிக் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்று சொன்னார்களே அந்த முகவரையில் இருக்கிற அந்த சரத்துக்களை காப்பாற்றக்கூடிய ஒற்றை மனிதனாக இன்றைக்கு இந்தியாவில் நின்று கொண்டிருக்க ஒரு மகத்தான தலைவராக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார் நான் பெருமையோடு சொல்றேன் பெருமையோடு சொல்றதுனால சாதாரண ஒரு கிராமத்தில் அப்பா அம்மா ரெண்டு பேர் விவசாயி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிச்சு அரசாங்க காலேஜ்லேயே படிச்சு அவங்க சொல்லி கொடுத்த இங்கிலீஷே வச்சு என்ன பார்த்து பயப்படுறாங்க எல்லாம் இந்த வேட்டியை பார்த்து பயப்படுறான் என்ன காரணம் ராஜாவுக்கா எனக்கு பின்னாலே இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைவனுக்கும் அந்த தலைவன் ஏற்றுக்கொண்ட பெரியார் அண்ணா கலைஞர் அம்பேத்கர் கொள்கைகளுக்கும் எனவே இந்த தத்துவம் இருக்கிற வரை இந்த கொள்கை இருக்கிற வரை இந்த இயக்கம் வரை உங்களோடு பாராடுவோம் உங்களுக்கு துணை நிற்போம் நன்றி வணக்கம்